அண்டமாய் அவனியாகி அறியொணாப் பொருளதாகித் தொண்டர்கள் குருவுமாகித் துகளறு தெய்வமாகி எண்திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திண்டிறல் சரவணத்தான் தினமும் என் சிரசைக் காக்க. ஆதியாம் கயிலைச் செல்வன் அணிநெற்றி தன்னைக் காக்க தாதமிழ்க் கடப்பந்தாரான் தானிரு நுதலைக் காக்க. சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியைக் காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க வாயை முருகவேல் காக்க நாப்பல் முழுதும் நல்குமரன் காக்க. துரிசறு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னைச் சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தைக் காக்க தேசுறு தோள்விலாவும் திருமகள் மருமகன் காக்க. ஆசிலா மார்பை ஈர ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிக்கோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உமையற மதலை காக்க தருகண் ஏறிடவே என் கைத்தலத்தை மாமுருகன் காக்க. புறம் கையை அயிலோன் காக்க பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்கு மால்மருகன் காக்க பின்முதுகை சேய் காக்க. ஊன்நிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க வம்பு தோள்நிமிர் சுரேசன் உந்திச் சுழியினைக் காக்க குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியைக் கந்தன் காக்க. ஆறுமுகன் குதத்தைக் காக்க எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. அம்சகணம் ஓரிரண்டும் அரன்மகன் காக்க காக்க விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடித் தொடையைக் காக்க செஞ்சரன் நேர ஆசான் திமிருமுன் தொடையைக் காக்க ஏரகத் தேவன் என்தாளிரு முழங்காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னை சீரலைவாய் பேய்காக்க நேருடை பரலிரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க. சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயுறு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க. பையுறு பழனிநாத பரணகம் காலைக் காக்க மெய்யுடன் முழுதுமாதி விமல சண்முகவன் காக்க. தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சைக் காக்க. ஒளியழ உரத்த சத்தத் தொடுவரு பூத பிரேதம் பலிகொள் இராக்கதப் பேய் பலகணத்து எவை யானாலும் விரிகொள் எனவேல் காக்க. கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுறு மந்திர தந்திரம் வருந்திடாது அயில்வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனி வில்வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் விர்கம் தடிவரசம் ஈட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவரென் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னைத் திருக்கைவேல் காக்க காக்க. அவ்விய முளர் ஊனுண்போர் அசடர் பேயரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திறமுட னெனைமொள் கட்டத் தவ்விய வருவாராயின் சராசர மெலாம் புரக்கும் கவ்வுடைச் சோரஜண்டன் கையயில் காக்க காக்க.
கடுவிடப் பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலிமா யானை கொடிய கோநாய் குரங்கு கோல மார்ச்சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர்ப்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாண விமலை வேல் காக்க. ஞகரமே போல் தழீஇ ஞானவேல் காக்க வன்புள் சிகரித்தேள் நண்டு காழி செய்யன் ஏறு ஆலம் பல்லி நகமுடை உந்திப் பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி புகைமிசை இவையால் எற்குவோர் ஊரிலாது ஐவேல் காக்க. சலத்தில் உய்வன்மின் ஐறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ் வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகிக் குருவேல் காக்க. ஞமலியம் பரியன் கைவேல் நவக்கிரகக் கோள் காக்க சுமவெளி நோய்கள் தந்த சூலை ஆக்ரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமை அணுகாமலே பன்னிருபுயன் சயவேல் காக்க. டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடை கண்ட மாலை குமுறு விப்புறுதி குன்மம் குடல்வலி ஈழைக் காசம் நிமிரொணாது இருத்தும் வெட்டை நீர் பிரமேகம் எல்லாம் எமை அடையாமலே கொன்றெறிந்தவன் கைவேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முனக்கவே குறைக்கும் குஷ்டம் மூல வெண்முளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலம் என்று அறையும் இந்தப் பிணிக்குலம் எனை யாளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. தவனமா ரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சோரவே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்சு விக்கல் அவதிசேய் பேதி சீழ்நோய் அண்ட வாதங்கள் சூலை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திருவேல் காக்க. நமைப்புறு கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்ந்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்குமுன் உரு வலிப்போடு இழுப்புடை பகந்தராதி இமைப் பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்கக் கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தன்னிறை ஜாலத்தின் மீதும் சாரிசெய் ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நண்ணி வந்து அருளார் சஷ்டிநாதன் வேல் காக்க காக்க. யகரமே போல் சூழ்ஏந்தும் நரம்புயன் வேல்முன் காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல்பின் காக்க சகரமோடு ஆறும் மானோன் தன் கைவேல் நடுவில் காக்க சிகரமென் தேவமௌலி திகழ் ஐவேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சிதமொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சயவேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகர மர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழென நிருதி திக்கில் நிலைபெறக் காக்க. மேற்கில் இகல் அயில் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேதபோதகன் வேல் காக்க.
நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கடக்கையில் தூங்கு ஞான்றும் கிரிதுளைத்துள வேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊணும் போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறெடு வயோதிகத்தில் வளரழு முகச் சிவன்தான் வந்தனை காக்க காக்க. ஒளியெழு காலை முன்னெல்வோம் சிவசுவாமி காக்க தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இறகுடை கோழி தோகைக்கு இறைமுன் காக்க திரளுடைச் சூர்ப்பகைத்தே திகழ்பின் ராவில் காக்க. நறவுசேர் தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைதொழு குழகன் எங்கோன் மாறாது காக்க காக்க. இனம்பனத் தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க தனிமயில் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க. நடி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே.